இன்ன வருங்க, இது பெரிய காடு தான். ஆனால் மூங்கிலி முந்தி நிறையா இருந்துச்சு 15 வருஷம். இன்ன பாருங்க, இதெல்லாம் மூங்கிலி தான், மூங்கிலி கம்பு. அது வந்து நம்ம இந்த அது எதுக்கோ இதான் மூங்கிலி தான். இந்த பெருசு பெருசாக இருந்தாள் முந்தி வரும்போது இவ்வளோ இவ்வளோ பெரிய கம்பு, அதெல்லாம் வெட்டிட்டாவ போல. 10 வருஷத்துக்கு முந்தி வரும்போது அப்படி கம்பு இருந்து, மூங்கிலி இப்போ கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. செம்ம காடுல. அப்போல்லாம் ரொம்ப ஒசரம் ஒசரமாக இருந்தேன். ட்ரெயினை பார்த்துருவான்னு பார்த்தா அங்கேயே தான் பார்த்தாங்க ஒவ்வொருத்தரும். காடுல பயமாக இருக்குல்ல. இதெல்லாம் மூங்கிலி தான், சின்னதாக எனக்கு பார்த்து அங்கே முந்தியெல்லாம் பெருசாக இருந்து இப்போ கொஞ்சம் குட்டி குட்டியாக இப்போ தான் வருது மூங்கிலியெல்லாம். எல்லாம் பெருசையும் வெட்டிட்டாவ போல். ரொம்ப பெருசு பெருசாக இருந்து 10 வருஷத்துக்கு முந்தி வரும்போது. இந்த பாருங்க, எல்லாம் பட்டு பட்டு நிற்கு மரம்லாம் மலங்காட்டுக்குள்ளே இப்படி பட்டுருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ மரம் பட்டு நிற்கு. இங்கேயும் அப்படி தான் நிற்கு. ஆனால் இந்த வருஷம் நல்லா மழை பெஞ்ச உடனே கீழே எல்லாம் பச்சையாக இருக்குது. இந்த மரம் நல்லா பெருசாக இருக்கு. இது மாதிரி ஒரு மலைக்குள்ளே வர்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். அதுவும் 15-20 கிலோமீட்டர் இதே மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. இந்த பள்ளத்தெல்லாம் எட்டி பார்க்க முடியாது, இறங்கலாம் முடியாது இந்த இடத்துல. இந்த பாருங்க மூங்கிலி, அதெல்லாம் மூங்கிலி தான். இந்த வேறு எருமை மாடு மேய்த பாருங்க எருமை. எல்லா மரமும் நிறைய மரம் பட்டு தான் இருக்கு. 10 வருஷம் முன்னாடி வரும்போது எப்படி இருந்தது காடு, இப்போ பாதி மரம் இல்லையே மலங்காட்டுக்குள்ளே. ஐயையோ நிற்கிறானுங்களே.
என்ன பாருங்க மூங்கிலி இதெல்லாம். ஐயையோ, தெரிய மாட்டேங்குது உங்களுக்கு. சின்ன சின்ன மூங்கிலியா நிக்கா, அதனால் உங்களுக்கு கொஞ்சம் தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் மூங்கிலி தான், சின்னதாக வருது. இது பெருசாக இருந்துச்சு, அது உங்களுக்கு பெருசாக வந்தால் காட்டுதேன் இருங்க. இது கொஞ்சம் பெருசால. இது என்ன ரோடு இங்கே சரியில்லை? அவிய கார் ஏற மாட்டேங்க. இங்கே வருங்க பள்ளமும் மேடும். இது ஒரு விசேஷமாக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, எனக்கு இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் அதிசயமாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் இது. இது வந்து அந்த மலையும் அதுவும் எனக்கு அப்படி தெரியுது. பள்ளமாக இருக்குது, மேலே மலையாக இருக்குது, ரெண்டும் ஒன்று மாதிரி உங்களுக்கு தெரியுது. ஆனால் எனக்கு ரொம்ப அதிசயமாக தான் இருக்குது இந்த மலங்காட்டுக்குள்ள. நெருங்க ஊட்டியை விட பள்ளமாக இருக்குது இது. ஆனால் அந்த காட்டில் ஊட்டி மாதிரி ஒன்று பண்ணலாம் இந்த கவர்மெண்ட். இதெல்லாம் மூங்கிலி மரம் தான். இது கூட மூங்கிலி தான். அப்பா பள்ளம், பயங்கர பள்ளம் பார்த்தாங்க. பார்த்துக்காங்க மக்களே, இதெல்லாம் மூங்கிலி. பயங்கர பள்ளம் இருக்குது, என்னால் இறங்கி எடுக்க முடியாதுல்ல. அதனால் நாங்கள் இப்படி காரில் வச்சுட்டு எடுத்துகிட்டு வரோம். இது பெருசு கொஞ்சம் மூங்கிலி மரம். அங்கே ஒரு பெரிய மலைக்கு தான் போகிறோம். அது பேர் பெரிய மலை. நீங்கள் யாராவது வந்தால் இந்த நாளைக்கு அடுத்த வருஷம் கூட வைப்பாங்க. நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம் காரில் வந்தீங்கன்னா. வேறு சும்மா பஸ் எல்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறேன். பஸ் உண்டா? பஸ் வந்து ஒரு நேரம் அப்படி தான் இருக்கும்.
இதெல்லாம் பள்ளம் மாதிரி தான். ஆனால் உங்களுக்கு ஒரே காடு மாதிரி தெரியுது. பெரிய காடு. என்னன்னா இதுக்குள்ளே ஆள் நின்ன மாதிரி இருக்குது. இல்லை இல்லை, ரோடு. அது அந்த பள்ளத்துக்குள்ளே இறங்குது ரோடு தெரிஞ்சு. ஆளெல்லாம் உள்ளே போகவே முடியாது. ரோட்டில் தான் மாடு ஆடு கூட மேய முடியும். யாரும் உள்ளே போய் அறவே முடியாது, ஒன்றும் முடியாது. அதில் ஒன்று கிடக்காது. எனக்கு பாம்பா பெருசாக கிடக்குது. நிற்கவே முடியாது, கொண்டாட முடியாது ஏரியாவில். என்ன பாருங்க, இதான் மூங்கிலி மரம் பெருசாக இருக்கு. ஐயோ, போன கீழே போட்டுறக்கூடாதுல்ல, அதுக்கு தான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, ஊட்டி மாதிரியே இருக்கு பாருங்க. இதில் ஊட்டி மாதிரி. ஐயோ, விட்டுட்டு ஓடிட்டாவளே. ஒரு நாள் நீங்கள்லாம் இங்கே வாங்க, சரியா? வந்து பாருங்க. ஃபாரஸ்ட்டில் காசு வாங்குவாவ, வாங்கிட்டு தான் உள்ளே வந்திருக்கோம். நீங்கள் ஓசூரில் இருந்தால் அங்கே வரலாம். ஐயோ, இங்கே ஒரு அஞ்சாறு பேர் நிற்கிறாளுவளே, போட்டாயை பிடிச்சிடலான்னு பார்த்தேன். ஆடு ஆடு நிறையா மேயுது இந்த வீடியோவில். ஆடு, ஐயையோ, போயிட்டு ஆடு. இது ஃபாரஸ்ட் காடு. அவ்வளோ எடுத்துடலான்னு பார்த்தேன். இந்த காட்டுக்கு வந்துட்டாங்களா, எதுக்கு வந்தாங்க? வேலைக்கு வந்துருப்பாங்களோ போய் பார்க்க. நிறைய ஆளெல்லாம் நின்றுச்சா நான் எடுக்க போனால் எங்கள் வீட்டில் திட்டிட்டேன். சின்ன சின்ன மூங்கில் மரம் ஒரு 10 வருஷம் பயங்கர பெருசு பெருசான மரமாக இருந்து ஒவ்வொரு கம்பு ஒரு நம்ம கால் தொட அளவுலாம் இருந்துச்சு. இப்போ இல்லை, எல்லாத்தையும் வெட்டிட்டா போல். சின்னதாக தான் இருக்குது. குட்டி குட்டியாக அந்த மரம் தழுத்து வர்றது தான் இருக்குது. அப்போல்லாம் இந்த யூடியூப்பெல்லாம் இல்லை, எனக்கும் தெரியாது. இப்போ என் பேரன் எனக்கு சொல்லி தந்துட்டான். இது வந்து எந்த வேலை செய்வாங்களோ இந்த.